உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாருமே இப்ப மரண தருவாயில படுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கடைசியா அவங்களுக்கு தண்ணி ஊத்துவாங்க. அப்படி அந்த உயிர் பிரியும் அந்த தருவாய்க்கு முன்னாடி ஏன் அந்த தண்ணியை ஊத்துறாங்க அப்படின்றதுக்கான ஒரு காரணத்தை தான் ஒரு புராண கதை மூலமா உங்ககிட்ட நான் இதை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி என்னோட மனச உருக்கன ஒரு செயலை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். அந்த புராண கதைக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் நின்னுட்டு இருக்கேன் ஒரு இடத்துல. அப்படி நின்னுட்டு இருக்கும் போது நான் நின்னுட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குப்பை தொட்டி ஒண்ணு இருக்கு. அந்த குப்பை தொட்டியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 வயசு இருக்கிற ஒரு முதியவர் பாட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த குப்பையில இருக்கிற அந்த அட்டைகள் அப்புறம் பிளாஸ்டிக் பொருள் இதெல்லாம் கிளறி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொழிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பொருட்களையும் அதே மாதிரி அட்டைகளை இதெல்லாம் எடுத்துட்டு போய் எடைக்கு போட்டு அவங்க பழச்சிட்டு இருக்காங்க. அப்படி பிழைச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 இல்ல 3.5 வயசு இருக்கும் அந்த ஒரு பெண் குழந்தைக்கு. அந்த குழந்தை பாருங்க எப்படி ஆடையை உடுச்சிட்டு இருக்கான்னு. நம்ம நார்மலா வந்து ஒரு உடையை உடுத்திட்டு ஒரு 3 நாள் துவைக்காம இருந்தா எப்படி இருக்கும் அந்த உடை, அது போல ஒரு உடைய அந்த குழந்தை அணிஞ்சிட்டு இருக்கா. அந்த பாட்டியும் என்ன பண்றாங்க, அந்த குப்பை தொட்டியில இருக்கிற எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு இருக்கும் போது அவங்க கைக்கு நம்ம முகத்துக்கெல்லாம் ஜோக்கர் மாதிரி ஒரு அணிவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் மாஸ்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டிக்கு கிடைக்குது. அதுவும் 1 இல்ல 2. அது அந்த பாட்டி வந்து அந்த குழந்தைய அவங்க பேத்திய கூப்பிடுறாங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒண்ணு நான் குடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் ரொம்ப துள்ளி குதிச்சுக்கிட்டு அங்கிருந்து இதோ வந்துட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த குழந்தையும் குடு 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 குடுன்னு ஓடி வராங்க அவங்க பாட்டி கிட்ட. அப்படி வந்த உடனே அந்த பாட்டி பாருங்க, அதுவும் அந்த வாய் மொழியா கூட அதை சொல்லாம தோ அங்க இருக்கு பாரு அப்படின்னு அந்த கண் சைகை மூலியமா அத காட்டி அந்த ஃபேஸ் மாஸ்க் அந்த குழந்தை பார்த்த உடனே, இத்தனைக்கும் குப்பையில ஒரு குப்பை தொட்டி எப்படி இருக்கும் உங்களுக்கு அருவருப்பா இருக்கும் இல்லையா, அந்த குப்பை தொட்டியில இருந்து எடுத்த அந்த ஃபேஸ் மாஸ்க்குங்க. அதை எடுத்து அந்த குழந்தை பாருங்க, அதை பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷங்க. இப்ப நம்மளுக்கெல்லாம் எப்படி ஒரு 1 கோடி ரூபாய் கையில கொடுத்தா ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அந்த குழந்தையினுடைய முகத்துல பார்த்த அந்த ஃபேஸ் மாஸ்க பார்த்த உடனே. அந்த ஃபேஸ் மாஸ்க் அந்த குழந்தை பாருங்க, அந்த குப்பை தொட்டியில இருந்து எடுத்து கழுவி கூட அணியாம அப்படியே எடுத்து அணிஞ்சு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது அந்த குழந்தை. ஆமாங்க, நம்ம குழந்தைங்க நார்மலா ஏதோ ஒரு பொருளை கீழே போட்டுட்டாவே நம்ம என்ன பண்ணுவோம், அதை தொடாத, எடுக்காத, விட்டுடு அப்படின்னு நம்ம சொல்வோம். ஆனா அந்த குழந்தை பாருங்க, குப்பை தொட்டியிலிருந்து எடுத்த அந்த ஃபேஸ் மாஸ்க அணிஞ்சு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. இது மூலியமா நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்தை நம்ம தான் தேடிக்கிறோம். எல்லாமே ஒரு விஷயம், ஒரு துக்கமான ஒரு விஷயம் நினைச்சிட்டே இருந்தோம்னா அது துக்கமாவே தான் இருக்கும். நம்ம மனசை எப்பயுமே சந்தோஷமா வச்சுக்கணும்னு வைங்களேன். எப்பயுமே பரபரப்புன்னு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சோகத்தை வெளியவே காட்டிக்காம ரொம்ப சந்தோஷமா இருங்க. ஏன்னா நான் அந்த குழந்தையின் முகத்துல தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா அம்பானியே ஆனாலும் சிரிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. பணம் வச்சிட்டு இருந்தாதான் சிரிக்கணும்னு கிடையாது. அந்த குழந்தைக்கு அந்த சிரிப்பை பார்த்த உடனே உண்மையாவே அவ்வளவு ஒரு சந்தோஷம் எனக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் பணம் காசு பணம் எல்லாம் இருந்தாதான் சந்தோஷம் நம்மளுக்கு கிட்ட வரும் போல அப்படின்னு. ஆனா எதுவுமே இல்லையனாலும் சந்தோஷம் நம்ம கிட்டதான் இருக்கு. அத நம்ம பயன்படுத்திக்கிற விதத்துலதான் இருக்கு அப்படின்றத அந்த ஒரு விஷயத்து மூலமா நான் உணர்ந்தேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க புராண கதைக்கு போயிடலாம். அப்படி பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காரு அந்த இறக்கும் தருவாயில. பீஷ்மரை பத்தி ஒரு சுருக்கமான ஒரு பதிவை நான் சொல்லிடுறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா சந்தன மகாராஜாவினுடைய மூத்த மகன் பீஷ்மர். இவர் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மருக்கு அவங்க அப்பா ஒரு வரத்தை கொடுக்கிறாரு. என்ன வர அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, தன்னுடைய மூத்த மகன் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மர் தான். சந்தன மகாராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அஸ்தினாபுர அரியணையே அவர் வந்து பாத்தீங்கன்னா தியாகம் செய்யறாரு பீஷ்மரு. இத மனம் மகிழ்ந்து வந்து பாத்தீங்கன்னா சந்தன மகாராஜா, இவ்வளோ பெரிய அரியணையே எனக்கு இந்த நாடே வேணான்னு துறந்துட்டியடா என் மகனே, இதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்கு அப்படின்னு அந்த சந்தோஷத்துல மயங்கி என்ன சொல்றாரு, உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கிறேன், உன்னோட உயிர் வந்து பாத்தீங்கன்னா நீ எப்ப நினைக்கிறியோ அப்பதான் பிரியும் உன்னுடைய உடல்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை அள்ளி தன்னுடைய மகனுக்கு பீஷ்மருக்கு கொடுக்கிறாரு. நம்மலாம் நினைச்சு பாருங்க, நம்ம நினைச்சாவா பிரியும்? கிடையவே கிடையாது. இதே கணம் இதே நொடியில கூட உயிர் பிரிய எவ்வளவோ இருக்கு. ஏன்னா நம்மளுடைய உயிரெல்லாம் எப்படி கண் இமைக்கும் அந்த நொடி பொழுதுதான் நம்ம உயிரோட இருக்கோம் அப்படின்றதே நம்ம உறுதி செஞ்சுக்கிறோம். அவர் வந்து பாருங்க பீஷ்மருக்கு எப்படியாப்பட்ட ஒரு வரத்தை அள்ளி கொடுத்திருக்காரு அப்படின்றத. இதனால அவர் வந்து என்ன பண்ணாரு, 18 நாள் ஒரு போர் நடந்தது. என்னது? குருஷேத்திர போரு. அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் என்ன சொல்றான், இந்த மாதிரி நீ பாண்டவர்களுக்கு சாதகமா தான் பண்ணிட்டு இருக்க, ஏன்னா அதனாலதான் உனக்குள்ள நிறைய சக்தி இருக்குன்றாங்க, ஆனா நீ ஒன்ன கூட வெளியே காட்டினதை நான் பார்க்கவே இல்லை இத்தனை நாள் போர்ல அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்லிட்டு போயிடுறான். பீஷ்மருக்கு பயங்கர கோபம் வந்துருது. என்னது, நானும் அப்படி பாரபட்சம் பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய அஸ்தினாபுரத்தை வந்து அரியானைய தியாகம் செஞ்சதும் இல்லாம இந்த அரியானைக்கு நான் ஒரு அடிமையா எப்பயுமே நான் இந்த அரியணைய பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதமுமே எடுத்திருக்கானே இதுக்கு போய் என்னுடைய அந்த நாணயத்துக்கு போய் நீ டெஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மருக்குள்ள ரொம்ப புழிஞ்சுக்கிட்டே இருக்க ஒரு அந்த சத்தம் வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் வந்து போர் வந்து தொடங்குது. அப்படி போர் தொடங்கும் போது பீஷ்மருக்கு அந்த வெறியெல்லாம் என்ன பண்றாரு, தன்னுடைய பாண்டவர் சேனைய கிட்டத்தட்ட ஒரு பாதி சேனைய மத்திய பொழுதுக்குள்ளவே என்ன பண்றாரு அவர் வந்து பாத்தீங்கன்னா இதனிறாரு, அம்பு மலையால குவிச்சு எல்லாருமே நாஸ்திய பண்ணிட்டு இருக்காரு. இத பார்த்த அர்ஜுனனுக்கு பயங்கர என்ன பண்றது, வெளிய வார்த்தைகளே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு உள்ள பதட்டமா இருக்கு. தர்மன் சொல்றான், இதே மாதிரி அவர் வந்து கொன்னு குவிச்சிட்டு இருந்தாருன்னா, அம்பு மலைய பொழிஞ்சிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கே இந்த போர் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. கிருஷ்ணருக்கு பயங்கர கோபம். ஏன் அப்படின்னா, ஏன்னா தர்மம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாண்டவர்கள் பக்கம் பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காரு. இவர் தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய பீஷ்மர் வந்து தன்னுடைய இந்த உலகுக்கு எதுக்கு வந்தாரு அப்படின்றத எடுத்து சொல்றாரு பீஷ்மர் கிட்ட. அப்பயும் ஒத்துக்காம என்ன பண்றாரு, இல்ல இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கோ இந்த போரை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் வந்து ஒத்த கால்ல நின்னுட்டு இருக்காரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, நீ அடங்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்ன உடனே தன்னுடைய சிகண்டி என்ன பண்றா, தன்னுடைய முன்னாடி வரா பீஷ்மருக்கு முன்னாடி. பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா பெண் முன்னாடி எந்த ஆயுதத்தையும் ஏந்த மாட்டாரு, அவருடைய குறிக்கோள். ஏன்னா எந்த ஒரு பெண்ணையும் ஆயுதம் ஏந்தி கொல்ல மாட்டேன் அப்படின்ற அந்த குறிக்கோளோடு இருக்கிறாரு. சிகண்டி யாரு அப்படின்னா பீஷ்மரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அந்த திருமண விழால வந்து பாத்தீங்கன்னா முன் ஜென்மத்துல சிகண்டி யார் அப்படின்னா தன்னுடைய முன் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்க அந்த சமயத்துல பல ராஜாக்களும் கூடி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சிகண்டியும் தன்னுடைய காதல ஒரு ராஜாவை காதலிச்சு அவனவே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த விழாவுல அவனையும் கலந்துக்க சொல்றாங்க. ஆனா பீஷ்மர் என்ன பண்றாரு, அத்து மீறி எல்லா ராஜாக்களையும் என்ன பண்றாரு, தோக்கடிச்சு அங்க இருக்கிற 3 பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா கவர்ந்துட்டு தன்னுடைய தம்பிகளுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும் தன்னுடைய தம்பிக்கு அப்படின்றதுக்காக போறாரு. அதனால என்ன பண்றாரு, இந்த மாதிரி நான் ஒருத்தரை காதலிச்சேன், என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் கிட்ட சொன்ன உடனே பீஷ்மரும் என்ன பண்றாரு, தன்னுடைய இரக்கத்துக்கூட என்ன பண்றாரு, அந்த ராஜா நீயே அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகண்டிய விட்டுறாரு. சிகண்டி வந்து அந்த காதலிச்ச அந்த ராஜா கிட்ட போய் கேட்கும் போது என்ன தோற்கடிச்சிட்டாரு பீஷ்மர், இனி எனக்கு நீ சொந்தம் கிடையாது, யார் உன்னை ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு தான் நீ சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் கிட்ட சொல்றாரு. பீஷ்மருடைய அரியணைக்கு போய் நியாயமும் கேட்கிறா சிகண்டி. அதுக்கு பீஷ்மர் சொல்றாரு, இந்த ஜென்மத்துல என்னால உன்னை திருமணம் செஞ்சிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா நான் பிரம்மச்சரிய விரதத்தை எடுத்திருக்கேன், நான் இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரையும் திருமணமும் செஞ்சுக்க மாட்டேன், என்னுடைய சுக துக்கங்களுக்கு இந்த பிறவில இடமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிகண்டியும் ரொம்ப கோபமா என்ன பண்றா, என்னையே நீ திருமணம் செஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட போய் நியாயத்தை கேட்கறதுக்காக போறாரு. அப்படி கேட்கும் போது சிகண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த பிறப்பை எடுத்து நீ பீஷ்மரை கொல்லவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தையும் பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னா சிகண்டிக்கு கொடுத்துறாரு. அதனாலதான் சிகண்டி வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மரை கொல்றதுக்காகவே ஒரு பிறப்பெடுத்து சிகண்டியா வந்திருப்பா. அப்படி சிகண்டியா வரும்போது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பீஷ்மருக்கு முன்னாடி நிக்கிறா. பீஷ்மரும் தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு என்ன பண்றாரு, அர்ஜுனர் வந்து அம்பெடுத்து விடுறாரு. அம்பெடுத்து எய்தி பீஷ்மரை கொல்ல பாக்குறாரு. கொல்ல அம்புகளை அம்பு மலையா பொழியிறாரு. அப்படி பொழிஞ்ச உடனே தன்னுடைய பீஷ்மர் வந்து அந்த உயிரை பிரியறதுக்காக பாத்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, என்னை உடனே கொன்னுடாத, ஏன்னா நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன், அந்த தவறுக்கு தண்டனையா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த அம்பு படுக்கையே எனக்கு அமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாருமே கண்ணீரோட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பு படுக்கையே இதன்றாரு. ஏதா என்னதான் இருந்தாலும் தன்னுடைய தாத்தா இல்லையா அர்ஜுனருக்கு. அப்படி இருக்கும்போது அம்பு படுக்கைய ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா இந்த அஸ்தினாபுரத்து அரியணைய நான் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கணும், நியாயத்தோட கௌரவத்தோட நான் இந்த அரியணைய காப்பாத்திட்டு இருக்கணும். நான் இந்த அரியணைய காப்பாத்துற அந்த மோகத்துல இருந்தேனே தவிர நியாயம் எது தர்மம் எது அப்படின்றத நான் தவறிட்டேன். ஏன்னா அஸ்தினாபுரத்து அரியணையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் வந்து ஒரு பெண்ணினுடைய மானபங்கம் பண்ணும்போது நான் அதை கை கட்டி பார்த்து இருந்துட்டேன் அப்படின்ற அதுக்கு தண்டனை எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அம்பு படுக்கைய என்ன பண்றாரு, அமைச்சு கொடுக்குறாரு. அந்த அம்பு படுக்கையில வலியோட ரொம்ப துடிச்சிட்டு இருக்காரு பீஷ்மரு. அப்படி பீஷ்மர் துடிச்சிட்டு இருக்கும்போது பயங்கர தாகம் எடுக்குது பீஷ்மருக்கு. அப்படி பயங்கர தாகம் எடுக்கும்போது எனக்கு தாகம் எடுக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரன்கள் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே கேக்குறாரு. அப்ப துரியோதனனும் கர்ணனும் என்ன பண்றாங்க, நிறைய அந்த நறுமணம் மிகுந்த அந்த பானங்களை எல்லாம் எடுத்துட்டு வராங்க. ஆனா பீஷ்மர் பாருங்க, எனக்கு இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுனா, பீஷ்மர் சொல்றாரு, அர்ஜுனா எனக்கு என்னுடைய தாயினுடைய கங்கை தண்ணி வேணும், அதுதான் என்னுடைய ஆன்மாவையும் சுத்தப்படுத்தி என்னுடைய பிறவி தாகத்தையே தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட வந்து பீஷ்மர் பார்த்து சொல்றாரு. அப்படி பார்த்து சொல்லும் போது பாருங்க, அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பாக்குறாரு. கிருஷ்ணரும் சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அம்பெடுத்து அந்த தரையில விடும்போது அந்த தரையானது எப்படி இருக்கா, பூமி தாயே பிளந்து அந்த அம்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த கல் இருக்கும் இல்லையா, பாறைக்கு இடுக்குக்குள்ள போய் அந்த பாறையே பிளந்து தண்ணி வந்து என்னது பயங்கரமா பொழிச்சி நடிக்குது. அப்படி அடிக்கும் போது கங்கை தாய் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மருடைய அம்மா தாங்க. அவங்க வந்து தன்னுடைய குழந்தை எப்படி பசிக்கு அழும்போது ஒரு தாய் எப்படி அரவணைச்சு பால் கொடுப்பாளோ அது போல கங்கை அம்மா என்ன பண்றா, பீஷ்மரை அரவணைச்சு தன்னுடைய தாகத்தை தீக்குறாங்க. இதனாலதான் இறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொடுத்து அவங்கள வழி அனுப்புவாங்க. ஏன்னா அப்படி தண்ணி கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்ம தாகம் தீர்க்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய பிறவியில செஞ்ச எல்லா கர்மாக்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல தூய்மையான கங்கை தண்ணி இல்ல அப்படின்னாக்கா கோயிலுங்களுக்கெல்லாம் போவீங்கல்ல, அப்ப ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்கல்ல, அந்த தீர்த்தத்தையும் நீங்க உங்க வீட்டுல யாராவது இருக்கும் தருவாயில இருக்காங்க அப்படின்னா அந்த தண்ணீரை கொடுக்கலாம். இல்லைங்க இது எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு தேங்காய் தண்ணியை உடைச்சி, ஏன்னா அவ்வளோ தூய்மையானதுங்க அது வந்து பாத்தீங்கன்னா, அந்த தேங்காய் தண்ணியை உடைச்சி நீங்க கொடுக்கலாம். அதுவும் இல்லையா அப்படின்னா உங்க வீட்டுல சாதாரண ஒரு தண்ணி இருந்தா கூட அந்த தண்ணியில துளசி இலைய போட்டு அந்த துளசி அந்த தண்ணியை நீங்க குடிச்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அவங்களுடைய சரீரமானது வந்து பாத்தீங்கன்னா இறைவனடி சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி பிறப்பே அதுதான். ஏன்னா பிறப்பற்ற நிலையை அடையக்கூடியது. அதனாலதான் அந்த கங்கை தண்ணியே வந்து பாத்தீங்கன்னா அவரு தன் தாயை அரவணைச்சிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கடைசியா அந்த ஒரு வார்த்தையை சொன்னாரு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த கதையுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் என்றும் துர்கா பாலாஜி.